ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஓம் நம சிவாய, ஓம் mahaperiyavar துணை. கல்கட்டாவை சேர்ந்த மன்சூத் மோகன் என்ற ஒரு வியாபாரி ஒரு கடுமையான வயிற்று வியாதியில கஷ்டப்பட்டாரு. அவருக்கு உணவு குழாயில இருந்த பெரும் பிரச்சனையால வாயால அவரால் எதுவுமே சாப்பிட முடியாது. இடுப்புல துளையிட்டு உணவு தரப்பட்டது. ஒரு முறை அவர் ஒரு உபன்யாசம் கேட்கும் போது அந்த உபன்யாசம் நடத்தின வரதாச்சாரியார் ஒவ்வொரு முறை பேச ஆரம்பிக்கும் போதும் mahaperiyavar பெருமையை சொல்லிய பிறகுதான் உபன்யாசம் ஆரம்பிப்பார். இதை கேட்ட வியாபாரி தன்னுடைய பிரச்சனை சரியாக கண்டிப்பாக மகாபெரியவரை பார்க்க வேண்டும் என்று முடிவு செய்து வரதாச்சாரியிடம் கேட்டு அவரோடு kancheepuram வந்து மகாபெரியவரை பார்த்து கண்ணீர் மல்க தன்னோட குறையை சொன்னார். அதை மிகவும் கருணையோடு கேட்ட mahaperiyavar, நான் சொல்வதை நீ செய்வாயா என்று கேட்க அவரும் கண்டிப்பாக செய்வேன் என்று சொல்ல mahaperiyavar, நீ நம்முடைய புராணங்கள் மொத்தம் பதினெட்டு, அதை மூலம் மாறாமல் சமஸ்கிருதத்தில் தனித்தனி புத்தகமாக அச்சடித்து இலவசமாக அனைவருக்கும் கொடுக்கணும் என்று சொன்னார். பெரியவர் சொன்னதை அப்படியே செய்து பதினேழு புராணங்களை அந்த வியாபாரி வெளியிட்டார். ஆனாலும் அவருக்கு வியாதி சரியாகவில்லை. பதினெட்டாவது புராணமான ஸ்கந்த புராணம் வெளியிடும் போது ஒரு நாள் அச்சு வேலையின் போது அவருக்கு பசியினால் அங்கு யாரோ வைத்த சுவாமி பிரசாதத்தை எடுத்து அவரே வாயினால் உண்ண ஆரம்பித்தார். இதை பார்த்து அவருடைய மனைவி, நீங்கள் உணவு வாயினால் சாப்பிட்டீர்கள் என்று சொல்லி இருவரும் மிகவும் பயந்து போய் டாக்டரிடம் செல்ல, டாக்டரோ இவரை பரிசோதனை செய்து இவருக்கு இதுவரை இருந்த உணவு குழாய் பிரச்சனை ஓட்டையெல்லாம் சரியாகிவிட்டது, இனி இவருக்கு துளையிட்டு உணவு தர வேண்டிய அவசியம் இல்லை என்று கூறினார். இவர் அனைவரும் போல வாய் வழியே உண்ணலாம் என்று சொன்னார். அவர்கள் மகா பெரியவரை பார்த்து நன்றி கூறினர்.